Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் friday vlog தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்திரிச்சு வாசல் மாப்பிங் போட்டு சின்னதாக ஒரு கோலமும் போட்டு மார்னிங் வந்து டிஃபன் வந்து தோசையும் சட்னியும் வச்சு சாப்பிட்டுட்டு ராம் டியூட்டிக்கு போயிட்டாங்க. சன்விக்கும் தோசையும் சட்னி தான் சாப்பிட்டுட்டு அவங்களையும் தூங்க வச்சுட்டு அப்படியே நான் வந்து என்னோடய க்ளீனிங் ஒர்க்லாம் நான் அன்றைக்கி பார்க்குறேன். பெட் கவரு, சோஃபா கவரு எல்லாம் வாஷிங் மிஷின் போட்டு விட்டேன். போட்டு விட்டு அப்படியே வீடெல்லாம் பெருக்கினேன். அம்மா ஊருக்கு போயிட்டு வந்ததுனால சின்ன சின்ன க்ளீனிங்லாம் அப்படியே கொஞ்சம் டஸ்ட்டு படிஞ்சு அப்படியே இருந்துச்சு. இடையில சின்ன சின்ன வேலையெல்லாம் க்ளீனிங்லாம் முடிச்சிட்டேன். அப்புறம் நம்ம எப்போதும் போல் ஃப்ரைடே வந்து வெள்ளிக்கிழமை நம்ம வீடெல்லாம் தொடச்சி சாமி கும்பிடுவோம். அதனால் வந்து இன்றைக்கி அந்த மாதிரி அந்த வேலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். அப்படியே வீடெல்லாம் பெருக்கிட்டு மாப்பிங் போடலான் இருக்கேன். என்னோடய வீடு வந்து ரொம்ப குட்டி வீடு தான், அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கும். அதனால் க்ளீனிங் வந்து ரொம்ப ஈஸியாகவே தான் இருக்கும். பெருசாக திங்ஸ்லாம் எதுவும் அதிகம் இல்லாதனால எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்போ வந்து அப்புறம் ஊருக்கு போனப்போ பூ போட்டு சாமி கும்பிட்டுட்டு போ போன பூ அந்த பூலாம் அப்படியே காஞ்சி போய் இருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே எடுத்துட்டு அப்படியே க்ளீனிங்லாம் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்கிட்ட பூஜை அறைன்னு பார்த்தீங்கன்னா தனியாக எதுவும் இல்லை, சிங்கிள் பெட்ரூம் தான். அந்த செல்ஃபில் தான் வந்து சாமி ஃபோட்டோ வச்சு அப்படியே நான் சாமி கும்பிட்றேன். மற்றபடி இதுக்குன்னு டேபிள் அந்த மாதிரி இது அதெல்லாம் எதுவும் இல்லை. மற்றபடி வந்து விசேஷ நாட்களில் மட்டும் கீழே எடுத்து வச்சு இலையெல்லாம் வச்சு படையல் போட்டு சாமி கும்பிடுவோம். மற்ற டேஸ்லலாம் வந்து நான் செல்ஃபில் தான் வச்சு சாமி கும்பிடுவேன். என்கிட்ட சாமி படங்களுமே பார்த்திங்கன்னா அதிக அளவில் இல்லை, இந்த ஒரு ஃபோட்டோ இருக்குது. அப்புறம் வந்து வாலில் வந்து ஒரு மூணு ஃபோட்டோ வச்சுருக்கேன். ஒரு திருப்பதி பிள்ளையார் ஃபோட்டோ, ஒரு முருகன் ஃபோட்டோ. மற்றபடி இதுதான் என்னோடய பூஜை படங்கள். இந்த சாய்பாபா சிலை வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க எனக்கு வந்து கிஃப்டாக கொடுத்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதை வச்சு வியாழக்கிழமை கண்டிப்பாக நான் சாய்பாபாவுக்கும் விளக்கேற்றுவேன். எல்லாமே அப்படியே தெளிச்சிக்கிட்டான். இவ்வளோ தான் என்கிட்ட உள்ள சாமி படங்கள். வீட்டில் வந்து சிலை இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு அதிகம் சிலை வச்சு வச்சு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் வந்து சாய்பாபா சிலை மட்டும் வச்சுருக்கேன். அது ரொம்ப விருப்பமானதுனால ஒரு ஃப்ரெண்டு கொடுத்ததுனால அதை இன்னுமே வச்சு நான் வந்து அதுக்கு பூஜை பண்ணுறேன். நீங்களாம் என்னெல்லாம் சிலை வச்சுருக்கீங்க, எந்த மாதிரி சிலை வைக்கலாம் வைக்கக்கூடாதுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்படியே சாய்பாபா எல்லாமே எல்லா சிலையுமே நான் வந்து வாஷ் பண்ணுறதுக்காண்டி எல்லாம் எடுத்துட்டேன். பேப்பர் வந்து கொஞ்சம் நீட்டாக இருந்ததுனால அதே போட்டுட்டேன். டோரும் அப்படியே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு வீடும் மாப்பிங் போட ஆரம்பிச்சிட்டேன். இது வரைக்கும் சன்வி முழிக்காததுனால வேலை ஈஸியாக போயிட்டுருக்கு பாருங்கள். முழிச்சிட்டா வந்து மாப்பிங் போடுறது எல்லாமே ரொம்பவே சிரமமாயிரும். அதுக்குள்ளே சீக்கிரமாக வேலையை முடிச்சிடலான்னு அப்படியே வீடு மாப்பிங் போட்டுட்டேன்.
போட்டுட்டு அப்படியே பூஜை பொருள்லாம் அப்படியே வந்து வாஷ் பண்ணலான்ட்டு அப்படியே எடுத்துகிட்டு இருந்தேன். நான் வந்து பித்தளை பாத்திரம்லாம் வந்து தனியாக அதுக்குன்னு பவுடர் அந்த மாதிரி இதெல்லாம் எதுவும் நான் யூஸ் பண்ண மாட்டேன். நார்மலாக வீட்டில் உள்ள புளி வச்சு தான் நான் வந்து சுத்தம் பண்ணுவேன். புளி வச்சு விளக்கிட்டு காட்டுறேன் பாருங்கள். நம்ம வந்து நிறைய பவுடர் இந்த மாதிரி இதெல்லாம் போட்டால் வந்து அதோட எனாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் எப்போதும் போல் உள்ள புளியே போட்டு விளக்குனேன் பாருங்கள். ரொம்பவே சுத்தமாக பளிச்சுன்னு தான் இருக்குது. அதிகம் அடிக்க ரொம்ப நாள் கழித்து விளக்கணும்னா தான் அந்த கரை பிடிச்சிரும். நம்ம வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் விளக்கிட்டோம்னா நல்லா சுத்தமாகவே சூப்பராக இருக்கும் புளி வச்சு விளக்குனாலே. அது மாதிரி எல்லாமே விளக்கிட்டு வீடு மாப்பிங் போட்டு எல்லாமே நீட்டாக சுத்தம் பண்ணியாச்சு. நானும் சன்வியுமே குளிச்சுட்டு எல்லா வேலையும் நீட்டாக முடிச்சிட்டோம். சோஃபா கவர்லாம் எடுத்துகிட்டு வந்து கவரும் போட்டாச்சு. போட்டு பூஜை அறையும் பாருங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பூஜை ஜாமான் காஞ்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி மட்டும் லைட்டாக ட்ரை பண்ணி மறுபடியும் வச்சுருக்கேன். வாஞ்சதுக்கப்புறம் செட் பண்ணிவிட்டு காட்டுறேன். இதுதான் என்னோடய குட்டி பெட்ரூம். இதுவும் பெட் கவர்லாம் அப்படியே மாற்றிட்டு அப்படியே எல்லாம் எடுத்துட்டேன். சன்வியோட டாய்ஸ் தான் பெட்டில் நிறைய கிடைக்கும். அதுவுமே மிஷின் போட்டு காஞ்சது காய வச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். நாம் மற்ற டேஸில் வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணி எப்போதும் போல் டெய்லி பண்ணிட்டு தான் இருப்போம். ஆனால் ஃப்ரைடே வந்து இந்த மாதிரி வீடெல்லாம் எல்லாமே க்ளீன் பண்ணி நல்லா பூஜை ஜாமான்லாம் விளக்கி விளக்கேற்றி சாமி கும்பிட்றது மனசுக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எவ்வளோ நெகட்டிவாக இருந்தாலும் நம்ம மைண்டுக்குள்ளே அன்றைக்கி டே மட்டும் பாருங்கள், ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப சந்தோஷமாக நமக்கு நெ பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய கிடைக்கிற மாதிரியே தோணும். எனக்கு அந்த மாதிரி தான் தோணும். அதனால் கண்டிப்பாக ஃப்ரைடேனால் நான் இந்த மாதிரி சுத்தம் பண்ணி விளக்கேற்றி சாமி கும்பிடுவேன். பெரியவங்க வந்து தீபம் தூபம்னு சொல்லியிருப்பாங்க. அது போல் தான் விளக்கேற்றினோம்னா கண்டிப்பாக சாம்பிராணியும் போடணும். நான் வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் வச்சு சாமி கும்பிட்டேன். ரொம்பவே மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. அந்த சாம்பிராணி புகையை போட்டு வீடு முழுக்க எங்கும் நம்ம காட்டும்போது மனசுக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து நிறைய எல்லாமே நம்ம நினச்ச விஷயங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு மன நிம்மதி நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்குள்ளே நிறையவே கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கடவுளை எப்போதுமே வந்து கடவுளை தான் குத்தம் சொல்லுவோம். நம்ம வந்து பாசிட்டிவாக ந நடந்துடுச்சுன்னா கடவுளை ரொம்பவே கடவுளே எனக்கு நல்லது பண்ணிட்ட, ரொம்ப thanks கடவுளே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெகட்டிவாக நடக்கும்போது பார்த்திங்கன்னா கடவுளை ரொம்பவே பேடாக நம்ம திட்டுவோம். எனக்கு கடவுளே எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டங்களை கொடுக்குறியே, இவ்வளோ எனக்குன்னு வருமானத்தை இல்லையே, என்னால் சேமிப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம கடவுளை ரொம்பவே நாம் கடவுளையே குறை சொல்லாமல் நாம் செய்கிற தொழிலையும் நாம் செய்கிற வேலையிலையும் முழு நம்பிக்கையோடு நாம் வந்து செயல்பட்டோம்னா நமக்கு கண்டிப்பாக வெற்றி நடக்கும். கடவுள் வந்து நமக்கு உறுதுணையாக இருப்பார். நமக்குள்ளே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டு வர்றது, கெட்டது வரப்போகுதுங்கிற சின்ன சின்ன சகுனங்களை காமிச்சு நமக்கு வந்து நமக்கு வந்து நல்லது பண்ணதுன்னா நல்லது பண்ணணுன்னு தான் கடவுள் நினைப்பார். பாருங்கள், வீடு முழுக்க இந்த மாதிரி சாம்பிராணி புகை போடுறது ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கிச்சனில் வந்து குட்டியாக ஒரு பிள்ளையார் ஒன்று வச்சுருப்பேன். அவருக்குமே எப்போதுமே வந்து வெள்ளி செவ்வாய் வந்து இது மாதிரி சாம்பிராணி புகை போடுவேன். அது மாதிரி கேஸ் ஸ்டவ், நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன ஒரு நல்ல விஷயங்களுக்கு நம்ம வந்து சாம்பிராணி புகை போட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டுக்குள்ளே குட் வைப்ரேஷன் வர்ற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி நான் வந்து நிலவாசல், எல்லா நிலவாசலுக்குமே நான் வந்து சாம்பிராணி புகை போடுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.